Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நார்மல் டெலிவரியாக நம்ம என்னெல்லாம் பண்ணணும், எனக்கு எப்படி நார்மல் டெலிவரி ஆணுச்சு, ஸோ நம்ம அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். எனக்கு வந்து எப்படி நார்மல் டெலிவரி ஆணுச்சு, அதுக்கு நான் என்னென்னலாம் பண்ணினேன் அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நான் ஒரு 3 மந்த்து வர கொஞ்சம் டயர்டாக ஃபீல் பண்ணேன். அதுக்கு மேலே எனக்கு செட் ஆயிடுச்சு, ஓகே அப்படின்னு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு மேலே ஒரு 5 மந்த் வரை கொஞ்சம் தாளிக்கிற ஸ்மெல்லு மட்டும் எனக்கு கொஞ்சம் செட் ஆகலை, அது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாச்சு. மற்றபடி நான் ஓகே ஆகிட்டேன். வாமிட்டிங் நின்றுச்சு எனக்கு. 5 மந்த்துக்கு மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 மந்த்துக்கு மேலே நான் வந்து எல்லா வேலையுமே வீட்டில் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 7 மந்த்து, ஒரு 2 வீக், 7 மந்த்து 2 வீக் அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தண்ணி குடம் வந்து அதிகமாக நான் தூக்க ஆரம்பித்தேன். தண்ணி குடம், வீட்டில் எல்லா வேலையும் நான் தான் இழுத்து போட்டு பார்ப்பேன். ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போதே பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் அது பண்ணுவேன். பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் பார்த்திங்கன்னா ஒரு கவுண்ட் பண்ணிக்குவேன். ஒரு ஈவினிங் ஒரு 10 டைம் பண்ணுவேன், மார்னிங் ஒரு 10 டைம் பண்ணுவேன். அந்த மாதிரி பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் பண்ணுவேன். அப்புறம் வந்து வாக்கிங் போவேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour 1 hour, morning ஒரு 1 ஹவர், ஈவினிங் ஒரு 1 ஹவர், அந்த மாதிரி வாக்கிங் போவேன். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னு நார்மல் டெலிவரி பார்த்தீங்கன்னா, அந்த டக் வாக்னு சொல்லுவாங்கள்ல, ஒருத்தவங்களுக்கு பிடிச்சிட்டு நம்ம உட்காந்துனே நடக்கிறது, அந்த மாதிரி டக் வாக் வந்து ஒரு 10 டைம் பண்ணுவேன். மார்னிங் ஈவினிங் இந்த மாதிரி பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நைட் ஒரு நம்ம தூங்க போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, நல்லா வெது வெதுன்னு தண்ணி வச்சு இடுப்போரம் ஊற்றுன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் பாட்டிங்க இவங்கெல்லாம் இருந்தால் கேட்டு பாருங்கள், அவங்களாம் சொல்லுவாங்க. தண்ணி நல்லா கொதிக்க காய வச்சு அது தண்ணி ஆற்றி கொஞ்சம் இடுப்போரம் ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இடுப்பு வந்து கொஞ்சம் இடுப்பு நம்ம லூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இடுப்போட ஊற்ற சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜீரா தண்ணி குடிங்க அதிகமாக. ஜீரா நல்லா கொதிக்க வச்சு 2 கிளாஸ் ஜீரா தண்ணி கொதிக்க வச்சோம்னா ஒரு கிளாஸ் ஆகுற அளவுக்கு குடிச்சிக்கோங்க. அந்த மாதிரி ஒரு சூட்டு வலின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்தப்போ குடிச்சிக்கோங்க. இளநீ அதிகமாக குடிங்க, தர்பூசணி பழம் அதிகமாக சாப்பிடுங்க. தண்ணி சத்து ரொம்ப முக்கியம். தண்ணி சத்து மட்டும்தான் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாட்டுக்கோழி முட்டை கிடச்சவங்களாம், நாட்டுக்கோழி கோழி முட்டை கிடச்சவங்களுக்கு வந்து நாட்டுக்கோழி முட்டை ஆம்லேட் போட்டு சாப்பிடுங்க. ஆம்லேட்டில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா பெப்பர் தூளை கொஞ்சம் அதிகமாக போட்டு சாப்பிடுங்க. நல்லா மிளகு நல்லா இடித்து அது மேலே அதிகமாக போட்டு அப்படியே சாப்பிட்டுக்கோங்க. இல்லை நாட்டுக்கோழி முட்டை கிடைக்கல அப்படின்னா நார்மல் முட்டை கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இதை தான் பண்ணேன், எனக்கு நார்மல் டெலிவரி ஆனிச்சு. அது மாதிரி உங்களுக்காகவும் கவலைப்படாமல் இருங்க. நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மோர் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்ல, ஸோ அதுக்காக தான். பாய்.